Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு பஸ் அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கோலிவுட் வட்டாரத்தில் கிசு கிசுன்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஜெயிலர் படத்துக்கு ரெண்டு அவார்டு கிடைச்சிருக்கு விகடன் அவார்ட்ஸில். ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது, இப்போ ஜெயிலர் டூ பற்றின ஒரு விஷயம் கிசு கிசுன்னு இருக்காங்க கோலிவுட் வட்டாரத்தில். என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ஜெயிலர் படத்தோடைய அந்த முதல் பாகத்தில் வர்மன் கூடயே ஒருத்தர் இருப்பார் தெரியுங்களா, ஒரு சின்ன பையன். அதாவது ரஜினி சாரை கூட அந்த சேரை கூட எடுத்து போட பாருங்க கிளைமேக்ஸ் சீனில். ஸோ அவரு கூட ரெண்டு மூணு சீன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா டைலாக் கூட கொடுத்துருப்பார் நெல்சன் அவர்கள். ஸோ அவர் வந்து செகண்ட் பார்ட்டுக்கான ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பார். ஈவன் பார்த்தீங்கன்னாக்கா அவரும் ஒரு இந்த படத்தில் வந்து ஒரு வில்லனாக இருப்பார். ஏன்னா வர்மன் கேங்க்கு ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவர். ஸோ வர்மன் கேங்லாம் மற்றவங்களை அதட்டுற அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு முன்னுரிமை கொடுத்துருப்பார் வர்மன் அவருக்கு, ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பார். அப்படி இருக்கிறவர் அவர் கண்ணு முன்னாடியே வர்மனை பற்றினாக்கா ஜெயிலர் வந்து கொன்னுட்டதுனால அந்த கேங்கோடைய தலைவனாக அவர் மாறி ஜெயிலர் பார்த்தீங்கன்னாக்கா பழி வாங்குறதுக்கு வர மாதிரி சீன்கள் வைக்க போகிறதாக சில நியூஸ்கள் வந்துன்னு இருக்குது. உண்மையான்றது தெரியல. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இவர் வந்து இந்த படத்தில் மெயின் வில்லனாக இருக்க போறாரா, இல்லை அவர் வந்து ஒன் ஆஃப் the வில்லனாக இருக்க போறாரா, அவருடைய இந்த பழி வாங்குதல் இந்த நடவடிக்கைக்கு எப்படி நெல்சன் அவர்கள் ஜஸ்டிஃபை பண்ண போறாரு ஸ்கிரிப்டில் அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அப்படின்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட் கண்டினியூஷனாக தான் வரப்போகுதா, தனி பாகம்னு சொன்னாங்க, பட் இது கண்டினியூஷன் மாதிரி கொண்டு வர போறாங்களா அப்படின்றது இருக்கு. ஏன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பையன் பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் டீனேஜ் பையனாக இருப்பான். அப்போ அவன் கொஞ்சம் வளர்ந்து வந்த ஒரு பையனாக இருப்பானா, அப்போ ரஜினி சாருக்கு என்ன வயசு இருக்கும் அப்படின்லாம் நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கு. பட் எனிவேஸ் இது ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூமர் மாதிரி தான் போயின்னு இருக்கு இப்போ கோலிவுட் வட்டாரத்தில். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் நெல்சன் அவர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு சின்ன அப்டேட். ஸோ படையப்பா படம் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியுமா. அந்த படத்தோடைய ப்ரொடியூசர் சென்னப்பன் அவர்கள் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்லிருக்காருன்னா, சவுண்டு பிக்சர்ஸ்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே புதுசாக இருக்கக்கூடிய டெக்னாலஜி வைஸாக நாங்கள் வந்து இந்த படத்தை வந்து ரீமாஸ்டர் பண்ணியிருக்கோம். ஸோ படத்தை பற்றினாக்கா புதுசாக நாங்கள் சீக்கிரமாகவே ரிலீஸ் பண்ணிவிடுவோம், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வேலைகள் முடிஞ்சிட்டாக்கா ரிலீஸ் பண்ண வேண்டியதுதான் ஸோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. எந்த அளவுக்கு நீங்கள் படையப்பா ரீ ரிலீஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.